உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் இந்த பெருநாளில் சந்தோஷமாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் அரிதிலும் அரிதாக இருக்கிறது. குறிப்பாக பலஸ்தீன மக்களுடைய நிலைமையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அந்த மக்கள் சொல்லுயரா துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள், பல இன்னல்களை சந்தித்துக் கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையுமே அவருடைய நிலைமை என்பது வருத்தத்திற்குரிய நிலைமையாக, கவலைக்கிடங்க நிலைமையாக இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தீவிரவாதிகளால் அந்த பலஸ்தீன மக்களை எப்போது குண்டுகளும் அதே போல தீ பொறிகளையும் போட்டு அழிக்க ஆரம்பித்தார்களோ அன்றைய நாளிலிருந்து ஒவ்வொரு வெடிகுண்டுக்கும் குறைந்தபட்சம் பத்து பேரு அதற்கு பலியாகக்கூடிய, இரையாகக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கையெல்லாம் அந்த சொல்லி முடியவில்லை என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்கள், குறிப்பாக குழந்தைகள் எல்லாம் கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் குறைந்தபட்ச குழந்தைகளுடைய மரணம் என்பது பதினைந்தாயிரத்தை தாண்டியதாக நாம அந்த செய்திகளில் பார்த்தோம். பலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மக்களும் அப்படி படுகொலை செய்யப்படக்கூடிய நேரத்தில் அந்த இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக அவங்களுக்கு அந்த நாட்டுக்கு செல்லக்கூடிய மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. கரண்ட் இல்லாம நம்மளால இருக்க முடியுமா ஒரு நிமிஷம்? குறிப்பாக இந்த வெயில் காலத்துல கரண்ட் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. அப்ப அந்த மின்சாரம் இல்லாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மின்சாரத்தை தாண்டி உணவு, அதாவது உடை இல்லாமல் அவர்கள் தவிக்கிறார்கள். உணவில்லாமல் உண்ணுவதற்கு, உணவில்லாமல் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் அந்த மக்கள் அந்த அளவுக்கு துன்பத்தை சந்தித்து வருகிறார்கள். நேற்றைய முந்தைய தினம் கூட அந்த மக்களுக்கு டன்னு டன்னாக லாரியில போகக்கூடிய உணவை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தீவிரவாதிகளால் அந்த உணவு தடுக்கப்படுகிறது. தடுக்கப்பட்டு அந்த உணவை என்ன செய்கிறார்கள் என்றால் கெட்டு போக வைக்கிறார்கள். அந்த உணவு இந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு போகக்கூடாது, வயதானவர்களுக்கு போகக்கூடாது, பெண்களுக்கு போகக்கூடாது, இந்த பலஸ்தீனத்துல உள்ள எந்த முஸ்லீமுக்கும் போகக்கூடாது என்பதற்காக அந்த உணவு வாகனத்தை தடுத்து அதை கெட்டு போக வைத்து குழி தோண்டி புதைக்கிறார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த செய்திகள்ல அந்த மக்கள்ல சில மக்களுக்கு மருத்துவம் பார்ப்பதற்காக ஆம்புலன்ஸில் ஒரு பனிரெண்டு மருத்துவர்கள் செல்கிறார்கள்.
அந்த மருத்துவர்களை இடைமறித்து அவர்களை அங்கே துப்பாக்கியால சுட்டு கொன்று அவர்களை அந்த இடத்திலே குழி தோண்டி அந்த ஆம்புலன்ஸோடு அவர்களை அந்த கபருக்குள்ளே புதைக்கிறார்கள். அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக. யாரை காப்பாற்ற சென்றார்களோ அந்த மருத்துவர்கள், அந்த பனிரெண்டு மருத்துவர்களையுமே ஆம்புலன்ஸ்ல கொலை செய்து அந்த ஆம்புலன்ஸோடு குழி தோண்டி புதைக்கிறார்கள் என்றால் எவ்வளவு கொடுமையிலும் கொடூரத்திலும் உச்சத்தை பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு உச்சத்தை அவர்கள் சந்தித்து நாளுக்கு நாள் சந்திக்கிறார்கள். நமக்கு ஒரு விஷயம் என்ன தோன்றுகிறது? இத்தகைய மக்களை பற்றி நாம் பேசுவதற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்றால், இவ்வளவு துன்பத்தையும் சந்திக்கிற அந்த மக்கள், இவ்வளவு கஷ்டத்தையும் சந்திக்கிற மக்கள், சுமார் நாம் கணக்கெடுத்து பார்த்தால் இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் தொகை கொண்ட அந்த பலஸ்தீன மக்களில் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய இழப்புகளை பார்த்தால் சுமார் ஒரு இழப்பாக இருக்கும். வீட்டுல தாய் இருந்தால் தந்தை இருக்க மாட்டார். இந்த அக்கிரமக்காரர்களால் கொலை செய்யப்பட்டவர்கள் தாய் தகப்பன் இருப்பார்கள், பிள்ளை இருக்க மாட்டார்கள். மனைவி இருப்பாங்க, கணவன் இருக்க மாட்டாங்க. கணவன் இருப்பாங்க, மனைவி இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சொந்தத்தை இழந்த மக்களாக அல்லது கைகால்களை இழந்த மக்களாக அவர்கள் நாளுக்கு நாள் துன்பத்தை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி சந்திக்கிற அந்த மக்களுடைய நாம் ஒரு வியப்பான ஒரு விஷயத்தை பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஜபல் மூமின், மூமினுடைய காரியம் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. மூமினுடைய காரியம் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அவனுக்கு நடக்கக்கூடிய அனைத்துமே கான ஹைரன், நன்மையாகவே அமைந்து விடுகிறது. இன் அசாபத்துஹு, அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் சபர பொறுத்துக் கொள்கிறார்கள், அதுவும் அவர்களுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. ஒரு இன்பம் ஏற்பட்டால் சக்கர நன்றி செலுத்துகிறார்கள், கான ஹைரன் லஹு, அதுவும் அவர்களுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் சொல்லிவிட்டு சொல்றாங்க. இந்த ஒரு தன்மை உலகத்தில் உள்ள மூமினை தவிர வேற யாருக்கும் இல்லை என்று சொன்னார்கள். சர்டிபிகேட் கொடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட யாரை பற்றி நபிகள் நாயகம் சொன்னார்களோ அத்தகைய முழு உருவம் கொண்ட மூமினாக இந்த பலஸ்தீன மக்களுடைய குழந்தைகளும் சரி, பெரியவர்களும் சரி, பெண்களும் சரி, அத்தனை உருவம் கொண்ட மக்களாக இவர்கள் தான் திகழ்கிறார்கள். இன்பம் வந்தாலும் நன்றி செலுத்துகிறார்கள், துன்பம் வந்தாலும் பொறுத்துக் கொள்கிறார்கள். ஏன் ஏன் அவர்களுக்கு உயிர் மேல பயம் இல்லையா? எல்லாருக்கும் உயிர் மேல ஆசைதான். நம்மளை யாராவது கொலை வந்து ஒரு கத்தி எடுத்து மிரட்டும் போது நான் ஒத்துக்கிறேன்னு எதையாவது ஒத்துக்கிட்டு போயிடும். அப்ப எல்லாரும் உயிர் மேல பயம் கொண்ட மக்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் அந்த மக்களை நாம சிந்தித்து பாருங்கள், அவர்களுக்கு இந்த பலஸ்தீனத்துல நீங்கள் இருந்தால் உங்களை நாங்கள் சாகடிப்போம் என்று அவர்கள் வெறி பிடித்த நாய் போல அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நீ முடிஞ்சதை பாரு என்று அவர்கள் வீரமாக இன்னும் அந்த மண்ணில் இருக்கிறார்கள் என்றால் நாம சிந்திக்க வேண்டிய விஷயம், உயிராவது ஒண்ணுமில்ல போடாண்டே அந்த மக்களுடைய ஈமான் உறுதியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் இந்த தாக்குதலுடைய காலகட்டத்தில் அவர்கள் தாக்கி சாகடிப்பார்கள் என்று அறிந்த காரணத்திற்காக ஒவ்வொரு குழந்தைகளுடைய கையிலும் அவரவருடைய பேர் அப்துல்லா, இப்ராஹிம், இஸ்மாயில் கையில எழுதுகிறார்கள். ஏன் பாம்பு போட்டு உடல் துண்டாக போனாலும் இறந்து போனது என் புள்ளதான் என்று தெரிந்து கொள்வதற்காக உயிர் போனாலும் பரவாயில்லை என்று அந்த ஒரு எதிர்ப்பை சந்தித்து நின்றார்கள். இது ஒரு ஈமான். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்றான், வல நப்லுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத். உங்களை பயத்தால் சோதிப்போம், பசியால் சோதிப்போம், உயிரை பிடுங்கி சோதிப்போம், செல்வத்தை எடுத்து சோதிப்போம், விளை நிலங்களை எடுத்து சோதிப்போம். வபஷ்ஷிரி சாபிரீன், பொறுத்துக் கொள்வோருக்கு நற்செய்தி சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். பொறுத்துக் கொள்வோருக்கு நற்செய்தி சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் போடக்கூடிய அந்த பட்டியலுடைய அனைத்து பட்டியலுமே இந்த பலஸ்தீன மக்களுக்கு பொருந்தும். அச்சத்தால் அவர்கள் சோதிக்கப்படுறாங்க, பசியால் சோதிக்கப்படுறாங்க, உயிரை எடுத்து சோதிக்கப்படுறாங்க, அவர்களுடைய சொந்த நாட்டினுடைய நிலத்தை எடுத்து சோதிக்கப்படுறாங்க. அனைத்து சோதனையின் போதும் அவர்கள் பொறுத்துக் கொள்கிறார்கள். நற்செய்தி சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் யாரை பற்றி சொல்லுகிறான் என்று நாம் சிந்தித்து பார்க்கும் போது எனக்கு தெரிந்து இந்த பலஸ்தீன மக்களை சொல்கிறான் என்பதை அறிந்து கொள்ளலாம். அந்த கால மக்களுக்கு சொல்றான், நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அதற்கு உயிர், இந்த வசனத்திற்கு உயிர் கூட்டக்கூடிய மக்களாக பலஸ்தீன மக்கள் இருக்கிறாருங்க. அப்ப அவங்களுடைய ஈமான் எல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை, நமக்கு ஒரு முன்மாதிரி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன நாச கது ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும், மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு விட்டார்கள், அவர்களுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று அந்த மக்கள் சொன்னார்கள். அப்ப மூமின்கள் என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்றான், ஃபஸாதஹும் ஈமானா, இன்னும் ஈமான் அதிகரித்தது என்று அல்லாஹ் சொல்றான். உலக நாடுகள் எல்லாம் செவிடர்களாக குருடர்களாக எந்த இஸ்லாமிய நாடு என்று சொல்லக்கூடிய சவுதி அரசாங்கமே அங்கே உள்ள ஷைத்தானுடைய மன்னரால் அந்த நாட்டு மக்களையே ஒரு கேவலமான நிலைக்கு கொண்டு போறான். அதே நேரத்துல முஸ்லிம்கள் நாடு இருக்கக்கூடிய பலஸ்தீன மக்கள் கொலை செய்யப்படுறாங்க. செவிடனை போல குருடனை போல பல இஸ்லாமிய நாடுகள் வெறும் கண்டனத்தோடு நிறுத்திக் கொள்கிறது. அந்த கண்டனம் எதுக்கு, என்ன மண்ணாங்கட்டிக்கு அந்த கண்டனம்? அப்ப ஒரு நாட்டினுடைய தலைவர் அவங்களுக்கு அந்த சக்தி இருக்காதா, தடுக்கக்கூடிய சக்தி இருக்காதா? அப்ப இந்த இஸ்ரேலிய பயங்கரவாதிகளை ஒவ்வொரு நாளுமே அவர்களுடைய நிலை வந்து ரொம்ப கொடூரமாக போகிறது. நாம ஏன் சொல்லுகிறோம் என்றால், அவங்களுடைய ஈமான் நமக்கு முன்மாதிரியாக இருந்தாலும் நாமெல்லாம் இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கிறோம். நேற்றைய தினம் அந்த மக்கள் பெருநாள் கொண்டாடினார்கள். அந்த பெருநாள் கொண்டாட்டத்தின் போது என்ன கொண்டாட்டம் என்று கேட்டால் தொழுதார்கள். அதுதான் உங்களுடைய கொண்டாட்டம். உணவு இல்லை, உடை இல்லை, தொழுகை மட்டும்தான் உங்களுக்கு கொண்டாட்டம். இதுதான் நமக்கு உணர்த்தது. என்ன துன்பம் வந்தாலும் என் இறைவனுக்கு செய்யற கடமையை நான் கண்டிப்பா செய்வேன் என்று அனைத்து இடிபாடுகளுக்கு மத்தியிலையுமே கடமையை செய்தார்கள் என்றால் எப்பேற்பட்ட ஒரு ஈமான். அப்ப அந்த ஈமானை போல இறைவா எனக்கு குடு என்று கேட்கணும். இதுதான் சகாபாக்களுடைய தியாகம் எப்படிப்பட்டது என்று பேசும்போது நம்புற மாதிரியான விஷயமாகவே நமக்கு நேர்ல பார்த்தா கூட நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும். அந்த சகாபாக்களுடைய தியாகத்தை, பலஸ்தீன மக்களுடைய தியாகத்தை பார்க்கும்போது இப்படித்தான் சகாபாக்கள் இருந்தார்கள் என்று தோன்ற என்ன தோன்றுகிறது. அப்ப இதெல்லாம் நம்ம சொல்ல காரணம், அந்த மக்களுக்காக நம்ம அதிகம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். நேற்று பலஸ்தீன மக்கள் மக்களுடைய அந்த முஃப்தி அகமது முகமது ஹுசைன் என்பவர் வந்து அந்த தொழுகையின் போது அறிவிப்பு பண்ணுகிறார், உலகத்தில் யாரெல்லாம் இந்த பெருநாள் கொண்டாடுகிறார்களோ அனைவருமே எங்களுக்காக, எங்கள் விடுதலைக்காக, அமைதிக்காக நாங்கள் சீக்கிரமாக தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் துவா செய்யுங்கள் என்று நம்மிடம் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக அதிகம் அதிகமாக நாம் துவா செய்ய வேண்டும். அப்ப நாம் எப்படி சந்தோஷமாக இருக்கிறோமோ உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நோய் நொடிகள் இல்லாமல் இருக்க வேண்டும், துன்பங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும், கஷ்டங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு அதிகம் அதிகமாக துவா செய்து கலந்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய இறுதி சொல்லாக அகிலத்தை படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும்.